அனைவருக்கும் வணக்கம். ஹோர்முஸ் நீரிணை ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கும் ஈரானுக்கும் இடையே அமைந்துள்ள குறுகிய கடற்பரப்பே ஹோர்முஸ் நீரிணை எனப்படுகிறது. பெர்ஷிய வளைகுடா கடலிலிருந்து ஒமான் வளைகுடா பிராந்தியமூடாக திறந்த சமுத்திரத்திற்குள் பிரவேசிப்பதற்கான ஒரே ஒரு கடல் வழி மார்க்கம் இதுவாகும். Iraq, Kuwait, Saudi Arabia, Qatar போன்ற பல நாடுகளின் மசகு எண்ணெய், இயற்கை திரவ வாயு என்பன இந்த குறுகிய கடற்பரப்பு ஊடாகவே சர்வதேச சந்தைக்கு கிடைக்கின்றன. ஈரானின் தேசிய பாதுகாப்பு பேரவை அல்லது அந்த நாட்டின் உயர் தலைவரும் ஆன்மீக தலைவருமான ஆயத்துல்லா அல் கமேனியின் விருப்பத்துக்கு அமைய எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதற்கு ஈரான் பாராளுமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. அவ்வாறு இந்த நீரிணை மூடப்பட்டால் என்ன நடக்கும்?
உலக மசகு எண்ணெய் விநியோகத்தில் இருபது வீதம் ஹோர்முஸ் நீரிணையூடாகவே இடம்பெறுகின்றது. எல் என் ஜி எனப்படுகின்ற இயற்கை திரவ வாயு விநியோகத்தின் இருபத்தைந்து வீதமும் இந்த நீரிணையிலேயே தங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் வரையான காலப்பகுதியில் பதினேழு தசம் எட்டு மில்லியன் தொடக்கம் இருபது தசம் எட்டு மில்லியன் பீப்பாய் மசகு எண்ணெய் நாளாந்தம் ஹோர்முஸ் நீரிணையூடாக உலக சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளது. எமது அயல் நாடான இந்தியா தமது எரிசக்தி தேவையின் நாற்பது வீதத்தை இந்த நீரிணையூடாகவே பூர்த்தி செய்து கொள்கின்றது. இந்தியா நாளாந்தம் ஐந்து தசம் ஐந்து மில்லியன் பீப்பாய் மசகு எண்ணெயை இறக்குமதி செய்வதுடன் அதில் சுமார் இரண்டு மில்லியன் பீப்பாய்கள் ஹோர்முஸ் நீரிணையூடாகவே பெறப்படுவதாக ஹிந்துஸ்தான் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இலங்கையின் எண்ணெய் விநியோகத்திலும் இது தாக்கத்தை ஏற்படுத்துமா?
අපිට ඉස්සරහට එන්න තියෙන තෙල් වලින් මැලේසියාව, සිංගප්පූරුව, ඉන්දියාව වගේ රටවල් තැන් වලින් තමයි වැඩිපුර එන්නේ.
எமக்கு எதிர்காலத்தில் கிடைக்க வேண்டிய எண்ணெயில் பெரும்பாலான பகுதி மலேசியா, சிங்கப்பூர், இந்தியா போன்ற நாடுகளில் இருந்தே கிடைக்க உள்ளது.
ඊට පස්සේ තායිවාන් වලින් එනවා. සිංගප්පූරුව තමයි ගොඩක් එන්නේ.
அதன் பின்னர் தாய்வான், சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் இருந்து கிடைக்கும்.
ඊට අමතරව අපේ අනිකුත් සමාගම් හතරක් තියෙනවා.
அதற்கு மேலதிகமாக எமது ஏனைய நான்கு நிறுவனங்கள் உள்ளன.
I O C එක, ආර් එම් එක, සිනොපෙක් එක, ආර් එම් පාක් එක.
ஐஓசி, சினோபெக், ஆர்எம் பாக் அவர்களிடமிருந்து நாம் அறிக்கைகளை பெற்றோம்.
ඒගොල්ලෝගෙන් අපි වාර්තා ගත්තා. ඒගොල්ලෝ තහවුරු කරා.
தமது விநியோகஸ்தர்கள் யுத்தம் இடம்பெறும் பிராந்தியத்திற்கு வெளியில் இருப்பதை அவர்களும் உறுதிப்படுத்தினர்.
ඒගොල්ලෝගේ සැපයුම්කරුවන් යුද්ධ කලාපයෙන් පිටත. ඊට අපිට ප්‍රශ්නේ එන්නේ බොර තෙල් වලට.
மசகு எண்ணெய் தொடர்பிலேயே எமக்கு பிரச்சினை வரும்.
බොර තෙල් වලත් අපිට ඊළඟට එන නැව් දෙකම අපිට සම්පූර්ණයෙන් වෙලා තියෙනවා.
அடுத்த இரண்டு மசகு எண்ணெய் கப்பல்களும் எமக்கு உறுதியாகியுள்ளது. அந்த விநியோகஸ்தர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதனை அந்த விநியோகஸ்தர்கள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள்.
ඊට පස්සේ ඒ තෙල් ටැංකර් නෝර්වේ ඒගොල්ලෝගේ තියෙනවා විජේරවල නෝර්වේ එක පෝට් එකකින් ප්‍රොබ්ලම් එකක් තමයි ගැටලුවක් වෙන්න පුළුවන්.
அவர்களது மசகு எண்ணெய் ஏற்றப்படுகின்ற கப்பல் புஜைராவில் உள்ளது. அது துறைமுகம் ஒன்றில் ஏற்பட்டால் பிரச்சினை வரலாம். எனினும் அந்த விநியோகஸ்தர்கள் துறைமுகத்திலிருந்து விடுபட்டு அவர்களது வேறு இடங்கள் ஊடாக எமக்கு விநியோகிப்பார்கள்.
නමුත් ඒ සැපයුම්කරුට පුළුවන් ඒ පෝට් එක මග ඇරලා එයාගේ වෙන තැන් තියෙනවා. ඒකෙන් අපිට සැපයුම් කරන්න.
யுத்தத்தினால் ஏற்கனவே உலக சந்தையில் மசகு எண்ணெய் விலையில் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. இன்று அதிகாலையாகும் போது டபிள்யூ டி ஐ மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தைந்து தசம் ஒன்பது ஒன்பது டாலராக பதிவானது. அது இரண்டு தசம் எட்டு இரண்டு வீத அதிகரிப்பாகும். விநியோகத்திற்கு தாக்கம் ஏற்படாவிட்டாலும் இலங்கையின் எரிபொருள் விலைக்கு யுத்தத்தால் தாக்கம் ஏற்படுமா?
දැන් තියෙන මිල වැඩිවීම් වල හැටියට ගත්තොත් යම් බලපෑමක් තියෙනවා.
தற்போதைய விலை அதிகரிப்புகளை கருத்தில் கொண்டால் ஓரளவு பாதிப்பு ஏற்படும்.
හැබැයි අපි සාමාන්‍යයෙන් මේ වෙනකොට අපිට ලබන මාසයට අවශ්‍ය තෙල් ප්‍රමාණය දැන් තියෙන්නේ.
எனினும் எமக்கு அடுத்த மாதத்திற்கு தேவையான எண்ணெய் தற்போது கிடைத்துள்ளது.
අපි සාමාන්‍ය තෙල් ගන්න තීන්දුව කරන්නේ මේ මාසේ ලැබෙන තෙල් වල මිල තමයි ලබන මාසෙට එන්නේ.
இந்த மாதம் கிடைக்கும் எண்ணெயின் விலையை அடுத்த மாதம் கவனத்தில் கொள்ளப்படுகின்றது. சிங்கப்பூர் உலக சந்தையில் எரிபொருள் விலை அதிகரித்துள்ளது.
එතකොට අපි කියනවා සිංගප්පූරු වැඩි ඒකේ යම් වැඩිවීමක් තියෙනවා.
எனினும் அதன் சராசரி அதிகரிப்பு அடுத்த மாதம் கவனத்தில் கொள்ளப்படும். ஆகவே உடனடியாக தாக்கம் ஏற்படாது.
නමුත් අපිට ඒකේ ඇවරේජ් එක තමයි බලන්නේ.
எனினும் யுத்தம் வலுப்பெற்றுள்ளமையினால் அடுத்த கட்ட தீர்மானங்களை எடுப்பதற்கு நேரிடும்.
මිල ගත්තට පස්සේ තියෙන පැත්තේ වල හැටියට ලබන මාසේ යන ප්‍රමාණය අනුව තමයි ඊළඟ තීන්දුව තීරණ ගන්න වෙන්නේ.
ஏற்கனவே உலக சந்தையில் எண்ணெய் விலை அதிகரித்து வருகின்ற பின்னணியில் ஹோர்முஸ் நீரிணையை ஈரான் மூடினால் பிரச்சனை மேலும் வலுவடையலாம். ஆனால் ஈரானால் அதனை செய்ய முடியுமா? ஈரான் ஈராக் யுத்தம் நிலவிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி எட்டுகளில் இரண்டு நாடுகளும் ஹோர்முஸ் ஊடாக பயணித்த வர்த்தக கப்பல்களை இலக்கு வைத்தாலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நீரிணையை முழுமையாக மூடவில்லை. அடுத்தது, ஹோர்முஸ் நீரிணையின் தனி உரிமை ஈரானுக்கு இல்லை. ஈரானுக்கு மாத்திரமல்லாது ஐக்கிய அரபு ராஜ்யம், ஒமான் ஆகிய நாடுகளுக்கும் இதில் எல்லைகள் உள்ளன. எவ்வாறாயினும் இன்று மாலை வரை ஈரான் ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதற்கான உறுதியான தீர்மானங்கள் எதனையும் எடுத்திருக்கவில்லை.
ஈரான் இந்த தீர்மானத்தை எடுத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பாக அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றன. ஈரானின் தீர்மானத்தை தடுப்பதற்காக தலையிடுமாறு அமெரிக்க ராஜாங்க செயலாளர் சீனாவிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
Well, I encourage.
ஈரானுடன் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துமாறு நான் சீன அரசாங்கத்தை ஊக்கப்படுத்துகின்றேன். காரணம், எண்ணெய் விநியோகத்தின் போது அவர்கள் ஹோர்முஸ் நீரிணையை அதிகம் நம்பியுள்ளனர். அவர்கள் நீரிணையை மூடினால் அது பொருளாதார ரீதியில் தற்கொலையாக மாறிவிடலாம். எமக்கு மாற்று வழிகள் உள்ளன. எனினும் ஏனைய நாடுகளுக்கு அது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். அது எமது பொருளாதாரத்தை விட ஏனைய நாடுகளின் பொருளாதாரத்திற்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஹோர்முஸ் நீரிணை மூடப்பட்டால் அது பேரழிவு ஏற்படுத்தும் குற்றமாக அமையும் என பிரித்தானியா ஈரானை எச்சரித்துள்ளது. மத்திய கிழக்கில் நாளாந்தம் ஏற்படுகின்ற இந்த மாற்றங்களை எதிர்கொள்வதற்கு இலங்கை தயாரா?
මුළු ලෝකෙටම බලපාන බල
முழு உலகத்திற்கும் தாக்கம் செலுத்துகின்ற பாதகமான விடயத்தில் எமக்கும் ஒரு பங்கு கிடைக்கும் என நாம் நம்புகிறோம். அதற்காக எமது பக்கத்தில் எடுக்கக்கூடிய அத்தியாவசிய நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம்.
සඳහා හැකි අවශ්‍ය ක්‍රියාමාර්ග
தேவையான எண்ணெய் விரைவில் பெற்றுக்கொள்வதற்கும் யுத்தம் நிலவும் பிராந்தியத்திற்கு வெளியே மசகு எண்ணெயை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாடுகள் மற்றும் விநியோகத்தர்களை தொடர்பு கொண்டு அதிக சேற்றிறனுடன் பணியாற்றி வருகின்றோம்.
රැස් කර තබා කජු තෙල් ලබා රටවල් සහ සැපයුම් කරුවන් සම්බන්ධයෙන් අවශ්‍ය සම්බන්ධතා ඇති කරගන්න අපි මේ මොහොතේ අවශ්‍ය උපරිම කාර්යක්ෂමතාවයෙන් වැඩ කරමින් ඉන්නවා.
ඔය කලාපේ සාමාන්‍යයෙන් විශාල වශයෙන් යුදයක් වෙලා ගියොත්, රුසියා වගේ රටක විශාල වශයෙන් යුදයක් වෙලා ගියොත් රුසියාව වලට වෙනකොට සැපයීම අපිට වෙනත් කලාප වලින් ලබා ගන්න.
அந்த பிராந்தியத்தில் பாரிய அளவில் யுத்தம் ஏற்பட்டால் மசகு எண்ணெயை வேறு நாடுகளிலிருந்து பெற வேண்டிய நிலைமை எமக்கு ஏற்படும். அதற்கான நடவடிக்கைகளை நாம் எடுத்து வருகின்றோம். ஆப்பிரிக்க பிராந்தியத்திலிருந்து ஏற்கனவே மசகு எண்ணெய் மாதிரிகளை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
අප්‍රිකානු කලාපයෙන් අපි දැනටමත් අපේ වොටර් සාම්පල් ලබා ගන්න කටයුතු කරා.
நேரடியாக அரசாங்கங்கள் ஊடாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது.
කෙලින්ම ආණ්ඩුව හරහා
ஆப்பிரிக்க பிராந்தியத்திலிருந்து விரைவாக பெற்றுக்கொள்ள முடியும் என நாங்கள் நம்புகின்றோம். பொருந்துகின்றதா என்பதை பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும்.
ටෙස්ට් කරලා බලන්න ඕනේ.
நைஜீரியாவிடமிருந்தும் நாம் முயற்சிக்கின்றோம்.
ගැලපෙනවා. නයිජීරියාවෙන් ඉන්නවා.
அதற்கான கொடுக்கல் வாங்கலை ஆரம்பித்துள்ளோம்.
මේ වෙලාවේ අපි ඒක ගනුදෙනුව ආරම්භ කරලා තියෙන්නේ.
ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மற்றும் ரஷ்ய ஜனாதிபதிக்கு இடையிலான இன்றைய சந்திப்பு உலகளாவிய ரீதியில் அதிக கவனத்தை ஈர்த்த சந்திப்பாக உள்ளது. ஈரான் வெளிவிவகார அமைச்சர் துருக்கியின் இஸ்தான்புல்லிலிருந்து மாஸ்கோ நகரை இன்று சென்றடைந்தார். அங்கு ரஷ்ய ஜனாதிபதியுடன் நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெஹ்ரானுக்கு எதிரான இஸ்ரேல் அமெரிக்காவின் தாக்குதல் சட்டவிரோதமான மற்றும் சர்வதேச சட்டத்தை மீறும் செயல் என ரஷ்ய ஜனாதிபதி இதன் போது கூறியுள்ளார். ஈரான் சட்ட ரீதியான பாதுகாப்பை நடைமுறைப்படுத்துகின்றது என ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அராக்சி ஜனாதிபதி புட்டினிடம் கூறியுள்ளார்.
Как вы знаете, я провел телефонный разговор и с президентом Соединенных Штатов.
எவ்வித தூண்டுதலும் இன்றி ஈரான் முன்னெடுத்த படையெடுப்பிற்கு எந்தவொரு அடிப்படையோ நியாயமோ இல்லை. எங்களுடைய பக்கத்தில் நாங்கள் ஈரான் மக்களுக்கு உதவி செய்ய முயற்சிக்கின்றோம். நீங்கள் இன்று மொஸ்கோ வந்ததையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய அனைத்து பிரச்சினைகள் தொடர்பிலும் கலந்துரையாடவும் அவற்றிலிருந்து எவ்வாறு மீள்வது என்பது பற்றி சிந்திப்பதற்கும் இது நல்லதொரு சந்தர்ப்பமாகும்.
هم با رئیس جمهور ایالات متحده.
இதேவேளை ஈரான் மற்றும் இஸ்ரேல் நெருக்கடி தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு பேரவை அவசர கூட்டம் ஒன்றை நேற்று ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது மத்திய கிழக்கில் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்தை அமல்படுத்துவதற்கான யோசனை ஒன்று ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையில் முன்மொழியப்பட்டுள்ளது. ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையின் பதினைந்து அங்கத்துவ நாடுகளிடம் இந்த யோசனையை முன்வைத்தன. அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது மேற்கொண்ட தாக்குதல் மிகவும் பயங்கரமான செயல் என கலந்துரையாடலுக்கு தலைமை வகித்த ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரேஸ் தெரிவித்தார்.
Two days ago,
இரண்டு நாட்களுக்கு முன்னர் நான் இந்த சபையில் பகிரங்க வேண்டுகோள் ஒன்றை விடுத்தேன். அமைதிக்கான சந்தர்ப்பம் ஒன்றை வழங்குமாறு வேண்டுகோள் விடுத்தேன். ஆனாலும் அந்த வேண்டுகோளுக்கு யாரும் செவிசாய்க்கவில்லை. அதற்கு பதிலாக அமெரிக்காவினால் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது குண்டு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் காரணமாக தற்போது அந்த பகுதியில் ஆபத்தான நிலை காணப்படுகிறது. இந்த நெருக்கடியின் ஆரம்பத்திலிருந்தே மத்திய கிழக்கில் இடம்பெற்ற எந்தவொரு இராணுவ நடவடிக்கையினையும் நான் வன்மையாக கண்டித்துள்ளேன். இந்த பிராந்திய மக்களுக்கு மேலும் பேரழிவை கொடுக்க முடியாது.
cannot endure another cycle.
ஈரானின் அணு ஆயுதங்களை அழிப்பதற்கு அமெரிக்கா தீர்மானமிக்க வகையில் செயற்படுவதற்கான காலம் நெருங்கியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபைக்கான அமெரிக்க தூதுவர் டொரத்தி ஷியா தெரிவித்துள்ளார்.
Iran now to show restraint.
சரியானவைகளை செய்வதற்கான காலம் கனிந்துள்ளது. இந்த அனைத்தையும் செய்வதற்கு தீர்மானமிக்க வகையில் முன்னுரிமை வழங்குவோம். அதற்கான காலம் வந்திருக்கின்றது என நான் நினைக்கின்றேன். நாங்கள் சிறிது காலமாக ஈரானின் நடவடிக்கைகளை பார்த்துக் கொண்டிருந்தோம். அதேபோன்று இஸ்ரேலும் பார்த்துக் கொண்டிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் சர்வதேச அமைதியை பாதுகாப்பதையே நாம் செய்ய வேண்டும். அதேபோன்று அமெரிக்காவும் இந்த சந்தர்ப்பத்தில் தீர்மானமிக்க முறையில் செயற்பட வேண்டும். இஸ்ரேலை அழிப்பதற்கான முயற்சியை முடிவுறுத்தி அணு ஆயுதங்கள் தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகளை முடிவு கொண்டு வருமாறு ஈரானிடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
The U K has long Pursued.
America முன்வைக்கும் குற்றச்சாட்டு அடிப்படையற்றது என ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரான் தூதுவர் அமின் ஜைன் இராவானி பதிலளித்துள்ளார்.
The timing, nature and scale of Iran's
என்னுடைய நாட்டின் மீது மேற்கொண்ட அமெரிக்காவின் தாக்குதல் பிழையானது என்பதை நான் கூற விரும்புகின்றேன். இது தற்போது முழுமையாக அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா இவ்வாறு நாட்டின் இறையாண்மையை மீறுவது தவறானது. இந்த சம்பவங்களுக்கான ஈரானின் பதில் தொடர்பில் ஆயுதப்படைகள் தீர்மானிக்கின்றன. அவர்கள் காலம், தன்மை மற்றும் அளவை தீர்மானிக்கின்றார்கள். வரலாற்று ரீதியாக இவ்வாறான சம்பவங்களை தைரியமாக எதிர்கொண்டவர்கள் நாங்கள். இதனை விட கொடூரமான எதிரிகளையும் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். எந்த இடத்திலும் உலகத்திற்கு எங்களுடைய அனுபவம், வலிமை மற்றும் மரியாதையை நாம் காண்பிப்போம்.
இந்த தாக்குதல் உலகத்தையே பாதுகாப்பான இடமாக மாற்றுவதற்கான ஒரு வழி என இஸ்ரேலுக்கான ஐக்கிய நாடுகள் சபை பிரதிநிதி டெனி டெனோன் தெரிவித்தார்.
Make no mistake.
நேற்றிரவு நிறைய விடயங்கள் மாற்றமடைந்தன. அமெரிக்கா ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இந்த பிரச்சினைக்கு முன்வந்தமைக்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு நன்றி கூறுகின்றேன். ஈரான் எங்களுக்கு நிறைய விடயங்களை செய்திருக்கின்றது. நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? அதிகமான பொதுமக்கள் உயிரிழந்தார்கள். நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள். அனைத்து பக்கங்களிலும் சம்பவங்கள் நிகழும் போது ஈரான் விடயங்களை நியாயப்படுத்துகின்றது. இஸ்ரேல் ஒருபோதும் பொதுமக்களை இலக்கு வைக்கப் போவதில்லை. இந்த நேரத்தில் நாங்கள் தனிமையாகவில்லை. சரியானவைகளை செய்வதற்கான காலம் வந்துள்ளது.
சீனாவும் இங்கு கருத்து தெரிவித்தது.
Yesterday, the United States
மத்திய கிழக்கில் வலுக்கட்டாயமாக சமாதானத்தை ஏற்படுத்த முடியாது. அதேபோன்று ஈரானின் அணுசக்தி பிரச்சினையை நிர்வகிப்பதற்கான இராஜதந்திர முறைகள் இன்னும் நிறைவடையவில்லை. சமாதானமான தீர்வொன்றுக்காக தொடர்ந்தும் எதிர்பார்ப்புடன் இருக்கின்றோம்.
to restore peace and stability in the Middle
எவ்வாறாயினும் போர் நிறுத்த முன்மொழிவுக்கான வாக்கெடுப்பை நடத்துவதற்கான திகதி தொடர்பில் இதுவரையில் எவ்வித இணக்கப்பாடும் எட்டப்படவில்லை.
ஈரானின் மூன்று அணு நிலையங்கள் மீது நேற்று அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதல்களில் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து இதுவரை உத்தியோகபூர்வ தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. எனினும் கதிர்வீச்சு அளவுகளில் எவ்வித அதிகரிப்பும் ஏற்படவில்லை என சர்வதேச அணுசக்தி நிலையம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதனிடையே ஈரான் மற்றும் இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றன. பல பாதுகாப்பு இலக்குகளை குறிவைத்து நேற்றிரவு தெஹ்ரான் மீது இஸ்ரேல் புதிய தொடர் வான்வழி தாக்குதலை நடத்தியது.
போடோ, நட்டான்ஸ், எஸ்வஹான் ஆகிய அணுசக்தி நிலையங்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களுக்காக அமெரிக்கா நவீன பி டூ குண்டுகளை கொண்ட விமானங்களை பயன்படுத்தியுள்ளது. தாக்குதலுக்கு பின்னர் நட்டான்ஸ் அணுமின் நிலையத்தின் தற்போதைய செய்மதி நிழற்படங்கள் வெளியாகியுள்ளன. எனினும் தாக்குதலுக்கு இலக்கான அணுசக்தி நிலையங்களிலிருந்து எவ்வித அணுசக்தி கசிவும் ஏற்படவில்லை என ஈரானின் அணுசக்தி அமைப்பு நேற்று தெரிவித்துள்ளது. கதிர்வீச்சு அளவுகளில் எவ்வித அதிகரிப்பும் ஏற்பட்டிருக்கவில்லை என்பதை சர்வதேச அணுசக்தி நிலையமும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் குறித்து இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படையின் ஊடக பேச்சாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படை ஊடக பேச்சாளர் இப்ராஹிம் சோல்ஃபஹாரி அமெரிக்கா நேரடியாக போரில் இணைந்து ஈரானின் புனித பூமிக்குள் நுழைந்ததாக கூறியுள்ளார். இதன் விளைவாக அமெரிக்கா கடுமையான, கவலைக்கிடமான மற்றும் எதிர்பாராத விளைவுகளை சந்திக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
அமெரிக்கா போரை ஆரம்பித்திருந்தாலும் அதனை முடிவுக்கு கொண்டு வருவது தாமே என அமெரிக்க ஜனாதிபதிக்கு அவர் சவால் விடுத்துள்ளார். இதனிடையே ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் நேற்றிரவு பல இடங்களில் இஸ்ரேல் தொடர் வான்வெளி தாக்குதல்களை நடத்தியது. இதற்காக இருபதுக்கும் மேற்பட்ட ஜெட் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. வான் கண்காணிப்பு மையங்கள், ஏவுகணை சேமிப்பு வசதிகள், செயற்கைக்கோள்கள், இராணுவ ரேடார் தளங்கள் இந்த தாக்குதல்களின் இலக்குகளாக இருந்தன. இதனிடையே ஈரானில் உள்ள ஆறு விமான நிலையங்கள் மீது இஸ்ரேல் இன்று தாக்குதல் நடத்தியது. மெஹ்ராபாத், மஷாத், டெஸ்போல் உள்ளிட்ட ஆறு விமான நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மோதல் இடம்பெறும் பிராந்தியங்களில் வசிக்கும் இலங்கையர்களின் நிலைமை என்ன? மத்திய கிழக்கின் நிலைமையை தணிப்பதற்கு நிலையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இலங்கை அனைத்து தரப்பினரிடமும் வேண்டுகோள் விடுப்பதாக வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. மத்திய கிழக்கின் தற்போதைய நிலைமை தொடர்பில் இலங்கை மிகுந்த கவலை அடைவதாக அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கின் பாதுகாப்பு நிலைமை தொடர்பில் உன்னிப்பாக கவனம் செலுத்தி வருவதாகவும் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. Iran, Israel, Egypt, Jordan, India, ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ராஜதந்திர தூதுக்குழுக்களுடன் ஒருங்கிணைப்புடன் செயற்படுவதாகவும் அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மோதலில் சிக்கியிருந்த இளைஞர்களை சிந்து நடவடிக்கையின் கீழ் நாட்டிற்கு அழைத்து வர ஒத்துழைப்பு வழங்கியமை தொடர்பில் இந்திய அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவிப்பதாகவும் வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. இலங்கையர்கள் நாற்பத்தி ஒரு பேர் நாடு திரும்புவதற்காக பதிவு செய்துள்ளதாகவும் அவர்களில் நால்வர் ஏற்கனவே நாடு திரும்பியுள்ளதாகவும் ஈரானின் தெஹ்ரான் நகரில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மேலும் பன்னிரண்டு இலங்கையர்கள் நாடு திரும்புவதற்காக தூதரகத்திற்கு வருகை தந்துள்ளதாகவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்தார்.